ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் உண்ண, உடுத்த, தங்கியிருக்க தேவையான பொருட்களை வாங்க பணம் தேவைப்படுகிறதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த பணத்தை முறையாக சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்த பணம் எல்லாம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கு, பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, உடன்பிறப்புகளுக்கு, மற்ற உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, திரு அவைக்கு, சமூகத்திற்கு, எல்லாருக்கும் செலவழிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் நாம் எல்லாரும் நம்பத்தகுந்த கண்காணிப்பாளராய் இருக்க வேண்டும் என்கின்றார். நாம் சொத்துக்களின் உரிமையாளர்கள் அல்ல. கடவுள் நம் கையில் ஒப்படைத்திருக்கிறார். அவற்றை வைத்து நல்லது செய்வதற்காக. பிறர் பொருளை அபகரிக்க துடிக்கிறவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அநியாயமாக பொருள் சேர்த்து வைத்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். திரு அவையின் பொருளை கூட பலர் திருடிக் கொள்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய சொந்த செல்வத்தை கொண்டு கூட நண்பர்களை தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்றார். தேவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நம்மிடம் இருக்கின்ற பணம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்றார். லூக்கா நற்செய்தியிலே எத்தனையோ எடுத்துக்காட்டுகள். பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஒரு முட்டாள் தன் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்ட நினைத்தானே, உண்டு குடித்து இளைப்பாற நினைத்தானே, கடவுளை நினைக்கவில்லை, தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளை நினைக்கவில்லை. அத்தகைய முட்டாளுக்கு அன்றைக்கே சாவு வரும் என்று ஆண்டவர் சொன்னாரே. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியை தொடர்ந்து ஆண்டவர் உரைத்த பணக்காரன் ஏழை லாசர் உவமையில்ல, அந்த பணக்காரன் தன்னுடைய சொத்தை வைத்து ஏழை லாசருக்கு ஒன்றுமே செய்யாமல் இருந்ததால் எரி நரகத்துக்கு உள்ளானானே, அதுவும் நமக்கு ஒரு பாடம். தொடர்ந்து பணக்கார வாலிபனை பார்த்து ஆண்டவர் கூறினாரே, உனக்கு இன்னும் ஒன்று குறைவாயிருக்கிறது, நீ சென்று உனக்குள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பிறகு வந்து என்னை பின் செல், அப்போது நீ நிறைவு பெறுவாய் என்றாரே. முகம் வாடி அவன் வருத்தத்தோடு சென்றான். செல்வத்தை கொண்டு நண்பர்களை அவன் தேடிக்கொள்ள விரும்பவில்லை. சக்கேயுவை பற்றி நாம் கேள்விப்படுகிறோமே, பத்தொன்பதாம் அதிகாரத்தில் என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றி இருந்தால் அவர்களுக்கு நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன் என்றானே. இன்றே இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று ஆண்டவர் உரைத்தாரே. அந்த சக்கேயுவும் நமக்கு பாடம். எத்தனையோ பேர் பெருமையாக பேசுவார்கள், பணமா முக்கியம், உறவுதான் முக்கியம் என்று. இத்தகைய வசனங்கள் வாயளவில் நின்றுவிடக்கூடாது. உண்மையாகவே உறவுகள் முக்கியம் என்பதை உணர்ந்து நம்மிடம் உள்ளதை பகிர்ந்து கொண்டு தேவையில் இருப்பவர்களுக்கு துணை செய்கின்ற போதுதான் ஆண்டவருடைய நற்செய்தி நம்மேல் வாழ்க்கையாகிறது. ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே தெளிவாக கூறுகிறார், கடவுளுக்கும் செல்வத்துக்கும் நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது என்கின்றார். அவரை ஏளனம் செய்கின்றார்கள் பரிசேயர்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து, உங்கள் உள்ளம் கடவுளுக்கு தெரிகின்றது, கடவுள் பார்வையில் சுயநலமிகளாக இருக்கின்ற சொத்துக்கள் மீது தீராத ஆசை கொண்டிருக்கிற நீங்கள் அருவருப்பாய் உள்ளீர்கள் என்கின்றார். நம் அன்பு தாய் தாழ்நிலை நின்ற தம் அடிமையை கடைக்கண் நோக்கினார் என்று பாடினார். ஆனால் அந்த பரிசேயர்கள் செருக்கு கொண்டு ஆண்டவர் முன் அருவருப்பாயிருக்கின்றார்கள். மங்கள வார்த்தையை அறிவித்த கபிரியேல் தூதர் அவரை விட்டு அகன்றார். பிறகு அவர் தூதர்களை சந்திக்கவில்லை. எலிசபெத், இடையர்கள், முதியவர் சிமையோன் இவர்கள் வழியாகத்தான் அவருக்கு ஆண்டவருடைய செய்தி. ஆனால் பிரமாணிக்கம் தவறாமல் கல்வாரி மட்டும் ஆண்டவருக்கு பணிந்தார். தம் அன்பு மகனை பலியாக தந்தையாகிய கடவுளுக்கு அர்ப்பணித்து எல்லாவற்றையும் கடவுளுக்கு தர வேண்டும் என்று நமக்கு அந்த தாய் தொடர்ந்து பாடம் புகட்டிக்கொண்டே இருக்கின்றார். மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார்கள். அவர்கள் எந்நாளும் அசைவுறார்கள். நேர்மையுள்ளோர் மக்கள் மனத்தில் என்றும் வாழ்வார்கள். வாரி வழங்கிக் கொண்டிருப்பவர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பவர்கள், அவர்களின் நீதி நிலைத்திருக்குமாம். அவர்களின் வலிமை மாட்சியுடன் மேலோங்குமாம். சற்று நேரம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் தேவைகளுக்காக போதுமான பணம் தேவைப்படுகிறது. ஆனால் ஆண்டவரே, ஒருபோதும் நாங்கள் பணத்துக்கு அடிமைகளாக இல்லாமல் இருக்கச் செய்தருளும். உறவுகளை மதிக்க, தேவையில் இருப்பவர்களை நினைக்க, மற்றவர்களின் துன்பத்தில் பங்கு கொள்ள எங்கள் அன்பின் வழியாக உமக்கு வழிபாடு செலுத்த என்றென்றைக்கும் எங்களுக்கு கற்றுத்தாரும். பவுலடியாரைப் போல நாங்களும் பற்றற்று வாழ கற்றுத்தாரும். பிலிப்பிய மக்களைப் போல உமக்கு நன்றியோடு, செய்தி அறிவிப்பவர்களுக்கு நன்றியோடு எந்நாளும் தொடர்ந்து நல்லது செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, நாங்கள் எவ்வாறு பணத்தை சம்பாதிக்கிறோம் என்பதை பார்க்கிறீர். நாங்கள் எதற்காக அதை செலவழிக்கிறோம் என்பதை பார்க்கிறீர். நாங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நீர் தொடர்ந்து கொடைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறீர். உம்மை மறந்து தேவையில் இருக்கின்ற எங்கள் உறவுகளை, நண்பர்களை மறந்து பணத்தை மட்டும் கட்டிக்கொண்டு நாங்கள் அழிந்து போகாமல் இருக்கச் செய்தருளும். எந்நாளும் உமக்காக வாழச் செய்தருளும். ஆமேன்.